நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் வீரபாண்டி அருகே சிப்காட் மெகா உணவு பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் வீரபாண்டி அருகே சிப்காட் மெகா உணவு பூங்கா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தலைமை செயலகத்திலிருந்து துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் அவர்களும் தேனி சிப்காட் வளாகத்தில் குத்து விளக்கேற்றி விழாவினை சிறப்பித்து உணவு பூங்கா அமைய உள்ள இடத்தினை பார்வையிட்டனர். இந்த சிப்காட் உணவு பூங்காவில் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்தவும் வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தவும் இந்த சிப்காட் பூங்காவானது பயன்பெறும். உணவுகளை சேமித்து வைப்பதற்கு 15,000 மெட்ரிக் டன் கிடங்கையும், பழங்களை சேமித்து வைப்பதற்கு 1000 மெட்ரிக் டன் குளிர்சாதன கிடங்கும் உள்ளது. இந்நிகழ்வில் சிப்காட் தெற்கு மண்டல செயற்பொறியாளர் செல்வி மு. கவிதா மற்றும் சிப்காட் தேனி திட்ட அலுவலர் சித்திரைவேல், மெகா உணவு பூங்கா ஒப்பந்ததாரர் ஸ்ரீ பிரகாஷ் என்பரா, உரிமையாளர் வசந்த் மற்றும் சிப்காட் உணவு தொழில் பூங்காவில் தொழில் தொடங்க உள்ள தொழில் முனைவோர்கள் மற்றும் அலுவலர்கள், பணியாளர்கள் பங்கேற்றனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ். முகமது இஸ்மாயில்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து தமிழின நல்லுள்ளங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.